Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நேரத்தில் கூட இந்த விசேஷித்த ஜெப நாட்கள் மூலமாக உங்களை சந்திப்பது மிகுந்த சந்தோஷம். தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த மாதத்தில் ஆண்டவர் நமக்கு யோசுவா 21ஆம் அதிகாரம் 45ஆம் வசனத்தை நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிறார்.
கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்குச் சொல்லியிருந்த நல்வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறிப்போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று.
அவர் நமக்கு கொடுத்த ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தையும் அவர் நிறைவேற்றி முடிப்பேன் என்கின்ற நிச்சயத்தை அவர் நமக்கு இந்த நாளில் கொடுத்திருக்கிறார். ஆகையால் தேவன் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் அது நிச்சயமாய் நிறைவேறுகிறதா இருக்கிறது, நிறைவேறக்கூடிய வல்லமை உள்ளதா இருக்கிறது. ஒரு வார்த்தை கூட அது கீழே விழப்போறது கிடையாது. வானம் ஒளிந்து போகலாம், பூமி அழிந்து போகலாம், ஆனால் தேவனுடைய வார்த்தை ஒரு போதும் அது அழியாததாக இருக்கிறது, மாறாததாக இருக்கிறது. தேவன் சொன்ன வார்த்தை அது அப்படியே நிறைவேறக்கூடியதாய் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போ ஒவ்வொரு வார்த்தையும், தேவன் நமக்கு கொடுத்த ஒவ்வொரு ஆசீர்வாதமும் ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப அந்த விசுவாசம் நமக்குள்ள இருக்கும் என்றால் நம்முடைய சூழ்நிலை எப்படி இருந்தாலும் அது நம்மை கட்டுப்படுத்த நாம் அனுமதி கொடுக்க மாட்டோம். அந்த சூழ்நிலை ஒருவேளை வேதனைக்குரிய ஒரு சூழ்நிலை, அந்த ஒரு பாரமான ஒரு சூழ்நிலை இருந்தால் கூட அந்த சூழ்நிலையை நினைத்து நாம் சோகப்பட்டோ வருத்தப்பட்டோ இல்லை என்ன செய்கிறதுன்னு திகைத்து போயோ பயத்திலையோ நம்ம இருக்க மாட்டோம். ஏனென்றால் சூழ்நிலை இது இப்படி இருந்தாலும் தேவனுடைய வாக்குத்தத்தம் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. தேவன் எனக்கு இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார், அது நிச்சயமாய் நிறைவேறும் என்கின்ற நம்பிக்கை இருதயத்தில் இருக்கும் பொழுது இந்த சூழ்நிலை அந்த மனிதனை கட்டுப்படுத்த முடியாது. இந்த வாக்குத்தத்தத்தின் மேல் இருக்கிற விசுவாசம், அந்த நம்பிக்கை, அது அவனை பலப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். அப்ப இந்த சூழ்நிலை அந்த மனிதனை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னாலேயே அந்த மனிதன் ஜெயித்து விட்டான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை அவன் விசுவாசிக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். விசுவாசித்து நிலை நிற்கும் பொழுது சூழ்நிலை அவனுக்கு முன்பாக நிற்க முடியாது, அது தோத்து போனதாக. அந்த சூழ்நிலையை மாற்றக்கூடிய வல்லமையை அந்த மனிதன் விசுவாசத்தின் மூலமாக, தேவன் கொடுத்த அந்த ஒரு வாக்குத்தத்தத்தின் மேல வைத்த நம்பிக்கையின் மூலமாக அவன் அதை கடந்து வர முடியும், அதை ஜெயிக்க முடியும். இன்னைக்கு நாம் அந்த தீர்மானத்துக்குள்ள கடந்து வரணும். ஆண்டவர் கொடுத்த வார்த்தையை பற்றி கொண்டு அதை உறுதியாய் நாம் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கும் போது சூழ்நிலை நம்மை கட்டுப்படுத்தாது. தேவன் மேல் இருக்கிற அந்த நம்பிக்கை, அந்த வார்த்தையின் மேல் இருக்கிற நம்பிக்கை நம்மை கட்டுப்படுத்தும் பொழுது நாம் தைரியமாய் அதை மேற்கொள்வோம். நமக்கு முன்பாக இருக்கிற கோலியாத்தை நாம் ஜெயிப்போம்.
அந்த சூழ்நிலையை கண்டு நம்ம பயப்பட மாட்டோம். எப்படிப்பட்ட பெரிய பர்வதமாக இருந்தாலும் அது நிச்சயமாக ஆண்டவருடைய வார்த்தையின்படி ஒரு நாள் சமபூமி ஆகும் என்கின்ற விசுவாசத்தோடு நம்ம முன்னேறி செல்வோம். நம்ம முன்னேறி செல்வதை பார்த்து அந்த மலைகள் நமக்கு வழி கொடுக்கும். அதுதான் விசுவாசமாய் இருக்கிறது. சூழ்நிலைகளை தகர்த்து எறியத்தக்கதான விசுவாசம், தேவன் மேல், தேவனுடைய வார்த்தையின் மேல் இருக்கிற அந்த விசுவாசம் அது நம்மை ஜெயிக்க வைக்கிறதாய் இருக்கிறது. நாம் விசுவாசிக்கிறோம் என்றால் தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாய் நாம் இருப்போம். தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியும் போதுதான் நாம் விசுவாசிக்கிறோம் என்பதை நாம் உறுதிப்படுத்துகிறோம். வசனம் சொல்லுகிறது, கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. அப்ப விசுவாசிக்கிறேன்னு சொல்லிட்டு அதற்கேற்ற கிரியை இல்லை என்றால், அதற்கேற்ற செயல் இல்லை என்றால், அதற்கேற்ற வார்த்தை இல்லை என்றால் அந்த விசுவாசத்தினால எதுவுமே செய்ய முடியாது. அது விசுவாசமே அல்ல. அப்ப விசுவாசிக்கிறவர்கள் வார்த்தையின்படி செயல்படுவார்கள். கிரியையை அவர்கள் வாழ்க்கையில நாம் பார்க்க முடியும். அப்ப இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம், ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஆண்டவர் விசுவாசத்தின் தகப்பன் என்ற பெயரை கொடுத்ததற்கு காரணம், ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல 4ஆம் வசனத்துல ஆண்டவர் அங்க சொன்ன வார்த்தைக்கு அப்படியே ஆபிரகாம் கீழ்ப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோடு கூட போனான். ஆபிராம் ஆரானை விட்டு புறப்பட்டபோது 75 வயதுள்ளவனாயிருந்தான்.
இந்த வசனத்துல நம்ம பார்க்கிற காரியம், அங்க ஆபிரகாம் தேவன் சொன்ன உடனே அப்படியே கீழ்ப்படிந்ததை நாம் பார்க்கிறோம். அங்க எல்லாவற்றையும் விட்டு விட்டு நீ வா அப்படின்னு சொன்னப்ப எல்லாவற்றையும் விட துணிந்து விட்டு விட்டு அவர் அப்படியே கீழ்ப்படிந்ததை நாம் பார்க்கிறோம். அந்த கீழ்ப்படிதலின் இருதயம் அதுதான் ஒரு மனிதன் விசுவாசிக்கிறானா இல்லையா என்பதற்கு அடையாளமாய் இருக்கிறது. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் அந்த கீழ்ப்படிதலை நாம் அதிகமாய் பார்க்கிறோம். முதல் நாள்ல இருந்து கடைசி வரைக்கும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறவராக ஆபிரகாம் இருந்தார். சில காரியங்கள்ல ஆண்டவரை கேட்காம தவறான முடிவுகளை எடுத்து பிரச்சனைக்குள்ள சிக்கி கொண்டதை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு அவர் தட்டவே இல்லை. உதாரணத்துக்கு நாம் பார்ப்போம் என்றால், ஆகாருடைய சம்பவத்தில் நாம் பார்க்கும் பொழுது சாரா சொன்ன வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தார். அந்த இடத்துல ஆண்டவரத்துல ஆலோசனை கேட்கல. ஆனால் அதே நேரத்தில் ஆகாரையும் இஸ்மவேலையும் நீ அனுப்பிவிடணும் அப்படின்னு சொன்னப்ப அந்த இடத்துல ஆண்டவர் ஆபிரகாமோடு பேசினார். அவர்களை அனுப்பிவிடும்படியாக தேவன் சொன்ன பொழுது ஆபிரகாம் அப்படியே கீழ்ப்படிந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யோசிச்சு பாருங்க, நம்ம அந்த இடத்துல இருந்தோம் அப்படின்னா நம்மளால் அந்த காரியத்தை செய்ய முடியுமா?
ஆனால் ஆபிரகாம் தேவனுடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படுகிறவராய் இருந்தார். ஏனென்றால் தேவன் மேல் உள்ள விசுவாசம் அவரை கீழ்ப்படிய வைத்தது. அது மட்டுமல்ல, நாம் பார்க்கிற காரியம், ஈசாக்கை எனக்காக பலியிடு என்று சொன்ன பொழுதும் ஆபிரகாமால் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிய முடிந்தது. இப்போ பாருங்க, ஆபிரகாமுடைய விசுவாசம் எவ்வளவு பெரிதாக இருந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஆபிரகாம் அப்படியே கீழ்ப்படிந்தார். சத்துருக்களுக்காக ஜெபின்னு சொன்னப்ப சத்துருக்களை நேசித்து ஜெபித்து விடுதலையை பெற்று கொடுத்தார். லோத் தனக்கு விரோதமாய் செயல்பட்ட பொழுது அந்த இடத்துல லோத்தை மன்னித்து அங்கு அவன் எதிரிகளால் பிடித்து கொண்டு போன பொழுதும் அங்கே போய் அவனை மீட்டு வந்ததை நாம் பார்க்கிறோம். அப்போ இப்படிப்பட்ட காரியங்களை, தேவனுக்கு ஏற்ற, இருதயத்துக்கு ஏற்ற காரியங்களை ஆபிரகாம் செய்கிறவராய் இருந்தார். மெல்கிசேதேக் வந்த பொழுது கனப்படுத்தி கொடுக்க வேண்டிய காணிக்கையை கொடுத்து அந்த இடத்துல தேவனை மகிமைப்படுத்தினதை நாம் பார்க்கிறோம். ஆகையால் இப்படிப்பட்ட பலவிதமான நன்மையான குணநலங்கள் ஆபிரகாமுக்கு இருந்தது. அதே நேரத்தில் சில காரியங்களில் அவர் தவறியிருந்தார். ஆனாலும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதல் என்கின்ற காரியம் வரும் பொழுது அவர் 100% அதில் சிறப்பாய் செயல்பட்டதை நாம் பார்க்கிறோம். அதுதான் விசுவாசிக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற ஒரு காரியமாய் இருக்கிறது. தான் விரும்புகிறதை செய்வதல்ல, இல்லை தான் இது நல்லது, இல்லை இது இவங்கெல்லாம் சொல்கிறாங்க இதுதான் பெஸ்ட்டு, இது எனக்கு நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க, அதை நான் செய்கிறேன், அப்படி அல்ல. ஆண்டவர் விருப்பத்திற்கு மாறான காரியத்தை சொன்ன பொழுதும் ஆபிரகாமால் செய்ய முடிந்தது. ஆபிரகாம் தேவனை கனப்படுத்தினார். கீழ்ப்படிதல் மூலமாக தேவனை கனப்படுத்தினார். தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நிறைவேற்றினதை நாம் பார்க்கிறோம். ஆகையால் இப்படிப்பட்ட விசுவாசம் நமக்குள்ளும் இருக்கும் என்றால் நாமும் கூட தேவன் கொடுத்த ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தையும் நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாய் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில கீழ்ப்படிதல் செயலாய் வெளிப்பட்டது. விசுவாசம் வார்த்தையில் வெளிப்பட்டது. அந்த இடத்துல ஈசாக்கை பலியிடும்படியாக கூட்டிக் கொண்டு போகிற அந்த வேலையில் அங்கே வேலைக்காரர்களிடம் ஆபிரகாம் சொன்ன காரியம், நீங்கள் இங்கேயே இருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு தேவனுக்கு பலியிட்டு மீண்டும் ரெண்டு பேரும் நாங்கள் திரும்பி வருவோம் என்கின்ற விசுவாச வார்த்தையை ஆபிரகாம் பேசினதையும் நாம் பார்க்கிறோம். சூழ்நிலைகள் வித்தியாசமாக இருக்கலாம். ஆண்டவரே அந்த இடத்துல ஈசாக்கை பலியிடுன்னு சொல்லியிருக்கிறார். ஆனாலும் அவர் விசுவாச வார்த்தையை பேசினார். ஆகையால் விசுவாசம் வெறும் இருதயத்தில் இருக்கிறது மாத்திரம் பத்தாது. அந்த விசுவாசம் வார்த்தையாய் வெளிவர வேண்டும், செயலாய் வெளிவர வேண்டும். அப்பொழுது தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில நாம் சுதந்தரித்து கொள்ள முடியும். ஆபிரகாமை குறித்து நாம் பார்க்கும் பொழுது விசுவாசத்தின் தகப்பன் என்கின்ற பெயரை அவர் பெற்றுக்கொண்டார். விசுவாசிகளுடைய பட்டியலில் நம்ம பார்க்கும் பொழுது எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் அங்கே ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ நம்முடைய பெயர் அப்படியாக ஒரு குட் புக்ஸில் நம்முடைய பெயர் இருக்க வேண்டும் என்றால், ஆண்டோடைய பார்வையில் நாம் நல்ல பெயரை பெற்றவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்றால் விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். விசுவாசத்தில் நாம் நிலைத்திருக்கும் போது தேவன் வாக்கு பண்ணின ஒவ்வொரு வாக்கு தத்தமும் நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாய் நிறைவேறுகிறதாய் இருக்கிறது. ஆபிரகாமுக்கு தேவன் செய்த ஒரு நன்மையை நம்ம தியானிக்க போகிறோம். 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்குத் தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்றார்.
இங்கே நம்ம பார்க்கிற காரியம், இங்கே ஆபிரகாமையும் ஆபிரகாமுடைய சந்ததியும் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களாய் இருந்தபடியினால் அவர்களுக்கு விரோதமாய் யாரும் எந்த தீங்கும் செய்யாதபடிக்கு தேவனே பாதுகாப்பாய் இருந்தார். அந்த இடத்துல ஒரு பாதுகாப்பை தேவன் அவர்களுக்கு கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். யாரும் அவங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு தேவன் அவர்களுக்கு வேலியாக, அரணாக, கோட்டையாக, மதிலாக அவரே இருந்து அவர்களை பாதுகாத்து தேவன் கொடுத்த வாக்குத்தத்த தேசத்துல அவங்க வந்து நிலை நிற்கும்படியாக, நிலைநாட்டும்படியாக தேவன் கிரியை செய்ததை நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல இந்த இடத்தை, இந்த தேசத்தை நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி ஆபிரகாமுக்கு தேவன் வாக்கு கொடுத்தார். அதை நாம் பார்க்கிறோம். யோசுவா புத்தகத்துல தேவன் அதை நிறைவேற்றினார். உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிச்சயமாய் அவர் நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். ஆபிரகாமை போல விசுவாசித்து பேசுகிறவர்களாய் நாம் இருப்போம். விசுவாசித்து செயல்படுகிறவர்களாய் நாம் இருப்போம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்முடைய வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலிருந்து நாங்கள் கற்றுக்கொண்ட விசுவாசத்தை அப்பா நாங்கள் எங்கள் வாழ்க்கையில செயல்படுத்த எங்களுக்கு நீர் உதவி செய்வீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் விசுவாசத்தில் நிலை நிற்கும் பொழுது, உம்முடைய வார்த்தைக்கு அப்படியே நாங்கள் கீழ்ப்படியும் பொழுது அப்பா, கஷ்டமாய் இருந்தாலும் இப்பொழுது கர்த்தாவே அப்பா உம்முடைய வார்த்தைக்கு இந்த காலை வேளையில கீழ்ப்படிய எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஆபிரகாம் கர்த்தாவே கீழ்ப்படிந்தது நிமித்தமாக நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை தன்னுடைய வாழ்க்கையில் சுதந்தரித்து கொண்டது போல, சந்ததியார் சுதந்தரித்து கொண்டது போல, நாங்கள் இந்த நாள்ல அப்பா கீழ்ப்படுகிறோம் என்று ஒப்பு கொடுக்கிற அந்த காரியத்தின் மூலமாக நீர் கொடுக்கிற அந்த வாக்குத்தத்தங்களை நாங்கள் Jesus வின் நாமத்தினால சுதந்தரித்துக் கொள்ளுகிறோம். நீர் ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்றி கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.